தமிழ்நாட்டிலே இன்னைக்கு சட்டமும் கிடையாது, ஒழுங்கும் கிடையாது. பெண்கள் தனியாக பாதுகாப்பாக எங்கேயும் போக முடியாத ஒரு சூழல். தினம் செய்தித்தாள்ல பார்த்துட்டு இருக்கீங்களா? ஐந்து வயது குழந்தை பாலியல் கொடுமைகள். ஐந்து வயது, அப்பா, அந்த மிருகம் என்ன பண்ணலாம்? அந்த மிருகத்தை சொல்றாங்க கொன்னுடணும். அவ்வளோ கோவம், ஆத்திரம், அவ்வளோ கோவம் வருது. எட்டு பேர் சேர்ந்து ஒரு குழந்தைய பாலியல் வன்கொடுமை, ஏழு பேர் சேர்ந்து ஒரு கல்லூரி பெண்ணை கற்பழிக்கிறது. இது நான் நினைச்சேன் இது பீகாரு, சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேச இல்ல, நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டுல நடக்குதுன்னா இதை நடக்க விடணுமா? விட முடியுமா அவங்கள? இந்த பயம் இல்ல அவனுங்களுக்கு, இந்த பயம் இல்ல. நம்ம நானே நான் மட்டும் ஆட்சியில இருந்தேன்னா ஆனா அதெல்லாம் வேற மாதிரி பண்ணிடுவோம், வெட்டிடணும். எவனா புடிச்சா எவனா எவன் செய்யறானோ கூப்பிட்டு வச்சு வெட்டிடணும், முடிச்சு அவன் வாழ்க்கையில நினைக்க மாட்டான். அதுக்கப்புறம் எவனா பண்ணுவானா, ஐயோ இவனுக்கு வெட்டிடுவானுங்கடா, அந்த பயம் வரணும். தமிழ்நாட்டில் உள்ள மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் விவசாயிகள். அதனால்தான் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற வகையில இன்று நாம் விவசாய பட்ஜெட்டை வெளியிட்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டிலே இன்னைக்கு சட்டமும் கிடையாது, ஒழுங்கும் கிடையாது. பெண்கள் தனியாக பாதுகாப்பாக எங்கேயும் போக முடியாத ஒரு சூழல். தினம் செய்தித்தாள்ல பார்த்துட்டு இருக்கீங்களா? ஐந்து வயது குழந்தை பாலியல் கொடுமைகள். ஐந்து வயது, அப்பா, அந்த மிருகம் என்ன பண்ணலாம்? அந்த மிருகத்தை சொல்றாங்க கொன்னுடணும். அவ்வளோ கோவம், ஆத்திரம், அவ்வளோ கோவம் வருது. எட்டு பேர் சேர்ந்து ஒரு குழந்தைய பாலியல் வன்கொடுமை, ஏழு பேர் சேர்ந்து ஒரு கல்லூரி பெண்ணை கற்பழிக்கிறது. இது நான் நினைச்சேன் இது பீகாரு, சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேச இல்ல, நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டுல நடக்குதுன்னா இதை நடக்க விடணுமா? விட முடியுமா அவங்கள? இந்த பயம் இல்ல அவனுங்களுக்கு, இந்த பயம் இல்ல. நம்ம நானே நான் மட்டும் ஆட்சியில இருந்தேன்னா ஆனா அதெல்லாம் வேற மாதிரி பண்ணிடுவோம், வெட்டிடணும். எவனா புடிச்சா எவனா எவன் செய்யறானோ கூப்பிட்டு வச்சு வெட்டிடணும், முடிச்சு அவன் வாழ்க்கையில நினைக்க மாட்டான். அதுக்கப்புறம் எவனா பண்ணுவானா, ஐயோ இவனுக்கு வெட்டிடுவானுங்கடா, அந்த பயம் வரணும். இல்ல இப்ப பயம் இல்ல. ஏன் இதை செய்யறாங்க தெரியுமாமா? எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்துட்டு இருக்கிற, எங்க பார்த்தாலும் போதை மாத்திரை, எங்க பார்த்தாலும் தண்ணி அடிச்சு மது. காரணம் யார் தெரியல? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர். இன்னைக்கு அவர் பிறந்த நாள் நல்லா இருக்கட்டும், நூறு வருஷம் நல்லா சந்தோஷமா இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள், குறிப்பாக பெண்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பெண்கள் பாதுகாப்பு இல்லாம எங்கேயும் போக முடியல, பயம் இல்லாம எங்கேயும் போக முடியல. ஐயோ இவன் எப்படி பண்ணுவானோ, அவன் அப்படி பண்ணிடுவானோ. இத கவனமா வச்சுக்கோங்க, இன்னைக்கு மனசுல வச்சுக்கோங்க. ஏதோ சும்மா ஏதோ வசனம் பேசிக்கிட்டு அடுக்கு மொழியில பேசிட்டு போனா பத்தாததெல்லாம். உண்மையிலே யாருக்கு தகுதியானவர்கள் அவர்களை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். உங்களுக்கு யாரு பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தேர்வு பண்ணுங்க. விவசாயிகளுக்கு யாரு நன்மை செய்யறாங்களோ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க.
இதெல்லாம் இன்னும் எவ்வளவு செய்திகள்லாம் இருக்கு. அதெல்லாம் வரோம், மறுபடியும் வரோம், ஒரு ஊரா வரப்போறோம், நம்ம எல்லாம் சேர்ந்து வரப்போறோம். அதனால இதெல்லாம் இன்னைக்கு செய்திகள்லாம் நீங்கள் உள்வாங்கி ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். இன்னைக்கு யாருமே இன்னைக்கு மகிழ்ச்சியா இல்ல. மாணவர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? இல்ல. விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்காங்க? இல்ல. பெண்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க? இல்ல. நெசவாளர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? இல்ல. அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? இல்லவே கிடையாது. இவங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்கள் எல்லாம் வந்தவுடன் முதல் கையெழுத்து என்ன சொன்னாங்க? நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொன்னோம். பண்ணாங்களா? நாலு வருஷம் ஆயிடுச்சு. பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நாங்கள் கொடுப்போம்னு சொன்னாங்க. எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு? ஏ நாலு வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்தியாவில ஏழு மாநிலங்கள்ல பழைய ஓய்வூதியத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஏழு மாநிலங்கள்ல. ஆனா இங்க கொடுக்கறதுக்கு முதலமைச்சருக்கு மனசு இல்லை.